எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து தயிர் சாதம், மோர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு இந்த பழுது பாவக்காய் வறுவல் எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். பழுது பாவக்காய் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் அந்த சீசன் டயத்தில் தான் கிடைக்கும். கிடைக்கும்போது வாங்கிட்டு முன்னாடி நீட்டிகிட்டு இருக்கிறத பிச்சுட்டு பின்னாடி இந்த காம்பு மாதிரி இருக்கிறதையும் பிச்சு போட்டுருங்க. நல்லா வட்ட வட்டமாக வெட்டி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேனில் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பழுது பாவக்காய் வந்து ஒரு கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டுட்டு அதுக்கு வெங்காயம் போட்டுட்டு கழுவி அந்த பழுது பாவக்காய் கழுவிட்டு அதை வடிகட்டி எடுத்து அதுக்கப்புறம் அந்த ஒரு பேனில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுக்கிட்டு மூடி வச்சுட்டு பக்கத்துலேயே நின்று நல்லா கிண்டு கிண்டி விடுங்க. கிண்டினா தான் வந்து இல்லைன்னா அடி பிடிக்கும். அதுக்கப்புறம் கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதை அமுக்கி பாருங்கள். அமுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நன்றி.